நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றியுள்ள சோமேசர் முதுமொழி வெண்பா. இன்னைக்கு பதிவு 42, தலைப்பு கேள்வி. இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் கற்றிலனாயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றான் துணை அப்படின்னு சொல்லுது. கற்றிலனாயினும் கேட்ட அஃதொருவருக்கு ஒற்கத்தின் ஊற்றான் துணை அப்படின்னா, நம்ம படிக்காட்டியும் கூட படித்தவங்க சொல்கிறத நம்ம காதில் கேட்டு அதை நம்ம மனசில் நிப்பாட்டி வச்சிருந்தோம்னா நமக்கு கடைசி காலத்தில் அது கோலா நிற்கும் அப்படிங்கிறத தான் இதை நமக்கு எடுத்து சொல்கிறாரு. தலைப்பில் கேள்வி ஆவது அப்படிங்கிறது. இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற செய்யுள் ஊனுக்கு ஊன் என்னும் உரை கண்டு உவந்தனர் தூநல் சீர் கண்ணப்பரே சோமேசா ஆனதனால் கற்றிலனாயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கத்தின் உற்றான் துணை. அதாவது கேள்வி அப்படிங்கிறது கேட்கப்படும் நூற்பொருளை கற்று அறிந்தால் கூற கேட்டல், அவங்க சொல்லி நம்ம கேட்கறது, அவங்க கற்ற வழி அதனின் ஆகிய அறிவை வலியுறுத்துவதும் கல்லாத வழியும் அறிவை உண்டாக்குவதும் இது அப்படின்னு சொல்றார். இந்த செய்யுளுடைய பொருளை பார்த்தோம்னா, தூய நல்ல சிறப்பினுடைய கண்ணப்ப நாயனார் உற்ற நோய் தீர்ப்பது ஊனுக்கு ஊன் அப்படின்னு இவங்க வேடர்கள் குலத்துல பெரியவங்க கூறியிருக்கிற மொழியை கேட்டு தன் உணர்விலே தொன்று கண்டு அவ்வாறே தம் கண்ணை ஈசனுக்கிடத்து அப்பி மகிழ்ந்தார். ஆகையால உறுதி நூல்களை தான் கற்றிலன் ஆயினும், நம்ம படிக்காம இருந்தாலும் அவற்றின் பொருளை கற்று அறிந்தார் சொல்ல கேட்க அக்கேள்வி ஒருவனுக்கு தளர்ச்சி வந்துளிப் பற்றுக்கோடாம் துணையாகலான் அப்படின்னு சொல்றாரு. இதுல தூநல் சீர் கண்ணப்ப நாயனார் அப்படின்னு சொன்னது அன்பின் சிறப்பை குறித்து சொன்னது. அன்புங்கிறது தன்னால் விரும்பப்பட்டவரிடத்தே தோன்றும் உள்ள நிகழ்ச்சி. இந்த அன்பு பல பிறப்புகளிலே பயன் குறியாது செய்த புண்ணிய மிகுதியினாலேயே சிவபெருமான் அருளி செய்ய வரும். சிவபெருமானின் அருளின்றி இந்த அன்பு ஒருவாற்றானும் நிகழாது அப்படிங்கிறத என்பே விரகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போலெறியிற் போரிய வறுப்பினும் அன்போடுருகி அகங்குலைந்தார்கன்றி என்போன் மணியினை எய்த ஒண்ணாதே அப்படின்னு திருமந்திரத்துல மூலவர் நமக்கு திருமூலவர் சொல்றார். ஆங்குவன் அருளார் பத்தினன் குண்டாம் பத்தியால வனருளுண்டாம் வீங்கிய பத்தி பற்பல பிறப்பில் வேதங்கள் உரைத்திடும்படியே தீங்கரு கருமமியற்றிய பலதார் சிவனருள் செய்திட வருமால் ஓங்கிய பத்தியால் சிவதர்மம் ஒளிவர புரிந்திடப்படுமால் அப்படின்னு வாயு சங்கீதையிலையும் சொல்லியிருக்கு. முன்பு செய்த தவத்தின் நீட்டம் முடிவில்லா இன்பமான அன்பினை எடுத்து காட்ட அப்படிங்கிறதுனால தூணல் சீர் அப்படின்னு அடைமொழி கொடுத்து சொன்னார். அன்பெல்லாம் ஒரு பிளம்பென திரண்ட கண்ணப்பன் அப்படின்னு ஆசிரியர் காஞ்சிபுராணத்திலையும் சொல்லியிருக்காரு. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ண பணித்தென்னை வாவென்றே வான்கருணை சுண்ண பொன் நீற்றருக்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு திருவாசகத்திலையும் மாணிக்க வாசகர் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கார். கதையை நம்ம பார்த்தோம்னா, கண்ணப்ப நாயனார் காளத்தியப்பரை பேரன்பின் வசப்பட்டு பூசித்து வரும்போது ஈசன் திருவருளால காளத்தி அப்பருடைய ஒரு கண்ணில் இருந்து ரத்தம் வடிந்தது. கண்ணப்ப நாயனார் அந்த குருதி ஒழுகிறத பார்த்து அதை நிறுத்துறதுக்கு பல வழிகளில் முயன்றார். பலனின்றி வருந்தினார். அப்போது வேடர்களிடையே வழக்கத்தில் உள்ள ஊனுக்கு ஊன் அப்படிங்கிற மொழி தம் உள்ளத்தில் தோன்ற கண்டு பெரிதும் மகிழ்ந்தார். தமதொரு கண்ணினை இடந்து அப்பினார். குருதி ஒழுக்கு நின்றமை கண்டு பேரு வகை கொண்டு கவலை ஒளிந்தார். தம் உள்ள தளர்ச்சியின் நின்றும் நீங்குவதற்கு ஊனுக்கு ஊன் என்ற உரையை அவர் கேட்டு அறிந்தமையை துணையானது அப்படிங்கிறது கதை. பொழிப்புரையை பார்த்தோம்னா, தூய நல்ல சிறப்பினுடைய கண்ணப்ப நாயனார் ஊனுக்கு ஊன் என்று வேடர்கள் கூறும் மொழி தம் உணர்வில் தோன்ற கண்டு மகிழ்ந்தார். ஆகையால் ஒருவன் சிறந்த நூல்களை கற்று அறியாதவனாக இருந்தாலும் கற்றவர்கள் சொல்ல கேட்டிருக்க வேண்டும். அந்த கேள்வி அறிவு தளர்ச்சி வந்த இடத்தில் பற்றுக்கோடாக விளங்கும் துணையாகும் அப்படின்னு நமக்கு முனிவர் எடுத்து சொல்றார். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். ஊனுக்கு ஊன் என்பதும் உரை கண்டு உவந்தார் தூநல் சீர் கண்ணப்பரே சோமேசா ஆனதனால் கற்றிலனாயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒற்கத்தின் உற்றான் துணை. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சிந்திப்போம். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.